அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நீலகிரி வாழ் பொதுமக்களே, இளைஞர்களே, வியாபாரிகளே, வாகன ஓட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக எனது பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நீலகிரி மாவட்ட மக்களின் பிரச்சனையை எடுத்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீலகிரி மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த நீலகிரி மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களது மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் இந்த நமது மலை மாவட்டத்திற்கு தலைநகரில் இருந்து மலை மாவட்டத்தை நோக்கி வந்திருக்கின்ற தன்னலமற்ற தலைவர்கள் அனைவர்களுக்கும் தலை வணங்கி நமது மாவட்டத்தின் சார்பாக, மண்ணின் மக்களின் சார்பாக நமது அன்பினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேவையா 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 தேவையா? சின்னஞ்சிறிய மாவட்டத்தில் 74 மதுக்கடைகள் தேவையா? 74 மதுக்கடைகள் தேவையா? கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே. டாஸ்மாக் மூலமாக, டாஸ்மாக் மூலமாக ஏழை மக்களை கொள்ளையடிக்காதே, ஏழை மக்களை கொள்ளையடிக்காதே. டாஸ்மாக் மூலமாக ஏழை மக்களை கொள்ளையடிக்காதே. கொடுத்தது கொடுத்திடு, கொடுத்திடு, கொடுத்திடு. தரமான கேழ்வரகை, தரமான கேழ்வரகை ரேஷன் கடைகளில் கொடுத்திடு, ரேஷன் கடைகளில் கொடுத்திடு. கோவையிலோ 40 ரூபாய், கோவையிலோ 40 ரூபாய், ஊட்டியிலோ 50 ரூபாய், ஊட்டியிலோ 50 ரூபாய். உயர்த்தாதே, உயர்த்தாதே, பால் விலையை உயர்த்தாதே, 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 பால் விலையை உயர்த்தாதே. வாங்காதே, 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 அரசு பேருந்துகளில், அரசு பேருந்துகளில் கோர்ட் உத்தரவை மதிக்காமல், கோர்ட் உத்தரவை மதிக்காமல் கூடுதல் கட்டணம் வாங்காதே. அரசு பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வாங்காதே. குறைக்காதே, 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 குறைக்காதே. பேருந்துகளை குறைக்காதே, பேருந்துகளை குறைக்காதே. ஓட விடாதே, ஓட விடாதே, ஓட விடாதே, ஓட விடாதே. பள்ளி பிள்ளைகளை ஓட விடாதே, பள்ளி பிள்ளைகளை ஓட விடாதே. முறைப்படுத்து, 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 முறைப்படுத்து. நில ஆவணங்களை, நில ஆவணங்களை முறைப்படுத்து, முறைப்படுத்து. அலைய விடாதே, அலைய விடாதே, அலைய விடாதே, அலைய விடாதே. சிறு விவசாயிகளை அலைய விடாதே, சிறு விவசாயிகளை அலைய விடாதே. உயரலையே, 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 உயரலையே. ஊராட்சியாகவே இருக்க, ஊராட்சியாகவே இருக்க தகுதியற்ற பேரூராட்சிகளால், தகுதியற்ற பேரூராட்சிகளால் மக்கள் வாழ்க்கை தரம் உயரலையே, மக்கள் வாழ்க்கை தரம் உயரலையே. இதுல ஊட்டி மாநகராட்சியா? இதுல ஊட்டி மாநகராட்சியா? சிரிக்கத்தான் தோணுதையா, சிரிக்கத்தான் தோணுதையா. ஊட்டி மாநகராட்சியா? சிரிக்கத்தான் தோணுதையா. மாறுதே, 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 மாறுதே. மாவட்டமே மாறுதே, காங்கிரீட் காடா மாறுதே, காங்கிரீட் காடா மாறுது. இயற்கை பேரிடர் வந்தாலே, பூகம்பம் வந்தாலே என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும் தெரியுமா? குறையுதே, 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 குறையுதே. கல்வித்தரம் குறையுதே. ஆசிரியர் இல்லாமல் கல்வித்தரம் குறையுது. ஆசிரியர் இல்லாமல் கல்வித்தரம் குறையுது. காப்பாத்து, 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 காப்பாத்து.
கந்து வட்டி கொடுமையில் இருந்து, கந்து வட்டி கொடுமையில் இருந்து ஏழை மக்களை காப்பாத்து, ஏழை மக்களை காப்பாத்து. ஏற்படுத்து, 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 ஏற்படுத்து. பேருந்து நிலையங்களில், பேருந்து நிலையங்களில் கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்து. பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். காமராஜர் மக்கள் கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி. தலைவர் தமிழருவி மணியன், தலைவர் தமிழருவி மணியன். நன்றி.